உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்துடன் இணைந்து கொள்ளுமாறு உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். தமிழர் வர்த்தக சங்கம் France தமிழ் மக்களை இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களும் தமிழர் விழாவை காணவும் அதில் பங்கு பெற்றவும் வருகை தருமாறு அழைக்கிறது. கோடைக்காலம் என்றதும் கொண்டாட்டங்கள் நடைபெறுவது வழமை. ஐரோப்பாவின் கலாசார விழுமியங்களுடன் வாழ்ந்து வரும் நாம் எமது கலை கலாசார விடயங்களை பொது அரங்கில் அளிக்கை புரிய அரிய வாய்ப்பினை தமிழர் வர்த்தகர் சங்கம் France ஏற்படுத்தி தருகிறது. மூன்று நாட்கள் தமிழர் விழாவை சிறப்பிக்க வேண்டியது France வாழ் தமிழ் மக்களின் கடமை. ஈழத்து கலைஞர்கள், தமிழக கலைஞர்கள், புகலிட கலைஞர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள் முதல் வளர்ந்தவர்களுக்கான நிகழ்ச்சிகள் வரை ஆடல் பாடல் என யாவும் நிகழ்த்தப்பட உள்ளன.
நாங்கள் இந்த தமிழர் திருவிழா நிகழ்வினை கடந்த வருடம் அங்குரார்ப்பணம் செய்திருந்தோம். தமிழர் வர்த்தக சங்கம் தமிழர் கடந்த வருடம் அங்குரார்ப்பணம் செய்தது. அந்த அங்குரார்ப்பண நிகழ்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நிகழ்வை பாரிய நிகழ்வாக கொண்டாடுவதற்காக இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாம் தேதிகளில் இதை கொண்டாட இருக்கின்றோம்.
இந்த தமிழர் திருவிழாவில் முதல் முக்கியமானது எமன் தமிழர் அனைவரையும் ஒரே இடத்தில் கூடுவதற்கும் இங்கே உள்ள வியாபார ஸ்தலங்களை விஸ்தீகரிப்பதற்கும் அந்த வியாபாரத்தை விஸ்தீகரிப்பதற்கும் தான் இது நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மூன்று நாளும் ஏற்கனவே நாங்கள் போன வருடம் கூறியது போல் இந்த மூன்று நாளும் கோலாகலமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அனைத்தும் இருக்கும். தமிழரின் முழு கலாச்சாரமும் இங்கு இடம்பெறும்.
எல்லா கடைகளும் இந்த முறை ஞாயிற்றுக்கிழமை எப்படி செய்வோமோ, வெளியில் கதற மேசை போட்டு ரெஸ்டோரேஷன் நடத்துகிறோமோ அதே மாதிரி புடவை கடைக்காரர்கள் வெளியில் மேசை போட்டு புடவைகள் விற்கிறது, அல்மத்தி சங்காரர்கள் அதே மாதிரி வெள்ளி சனி மூன்று நாளும் வெளி ரோ ரோட்டு துரோத்துவா பக்கத்தால் எல்லா சாமானையும் போட்டு மாபெரும் மலிவு விற்பனை தான் விற்க போ போகிறோம். எல்லோரும் சேர்ந்து தான் இப்போ கதைச்சு கொண்டு இருக்கின்றோம். எல்லோரும் மலிவு விற்பனை தான் விற்க போகிறோம். எல்லா எல்லோரும் வாங்கோ, வீடு வரல வீடுகளில் வா வாங்குறது விலை குறைவு அந்த அப்படி இப்படின்னு சொல்லாமல் லாச்சப்பில் வந்து பாருங்க என்ன எப்படி விலை குறைச்சி விற்கிறோம்னு சொல்லி கட்டாயம் எல்லாரும் வாங்குவோம்.
வர்த்தகர்கள் இன்றைக்கு இந்த வர்த்தக நிர்வாகம் வந்து இந்த பெரிய முயற்சிகள் எடுத்திருக்குது. தமிழர் திருவிழா, தமிழர் திருநாள் தைப்பொங்கல் எங்களுக்கான ஒரு அடையாளத்தை அவர்கள் தக்க வச்சு கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த மூன்று நாள் ஃபெஸ்டிவல் ஒவ்வொரு வருஷமும் செய்யணும். அந்த ஃபெஸ்டிவல் வந்து பல்லின மக்களும் இதில் பங்கெடுக்க இந்த தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பொழுது நாளைக்கு எங்கு நாங்கள் இல்லாத காலத்தில் கூட எங்களோட பிள்ளைகள் சம்மருக்கு இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஆடல் பாடல் என்று சொல்லி தமிழ் பாட்டை பாடைக்குள்ளதான் அந்த தமிழ் மொழி இருக்கும். இங்கே வந்து எல்லாத்தையும் அப்போ இந்த வகையில் நான் வர்த்தக சங்கத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பிரான்ஸ்லேயே எனக்கு தெரியும் இதுதான் மூன்று நாள் பெரிய கொண்டாட்டமாக வீதிகளில் எல்லாம் சாமான்கள் போட்டு அதெல்லாம் செய்கிறது அளவுக்கு பெரும் ஒரு இடத்தை இந்த தமிழர் வர்த்தக சங்கம் செய்ய முன் வந்துள்ளது. அதுக்கு அனைத்து பொதுமக்களும் வர்த்தகர்களும் ஒத்துழைப்பு தந்தால்தான் அதில் திறமையாக செய்யலாம்.
மக்கள் வர வேணும் என்றதில் நாங்கள் எப்படின்னு சொன்னால் இந்த இடத்தை முதல் இந்த நிகழ்வு அதை விட இங்கே எங்களுடைய தாய கலைஞர்கள் மற்றும் எல்லா கலைஞர்களையும் இங்கே எடுத்து ஒரு நிகழ்வு செய்து ஒரு எல்லாரும் வந்து இந்த நிகழ்வுகளை பார்த்து ஒரு சமர் காலத்தை இங்கே லாச்சப்பலில் திறந்த வழியில் கொண்டாடுற மாதிரி, அதாவது ஒரு நிகழ்வை பார்த்துட்டு பக்கத்தில் போய் சாப்பிடலாம், பக்கத்தில் உணவகங்கள் ஏதாவது வேண்டலாம், ப்ரொமோஷன் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் மற்ற நாடு மாதிரி இந்த இடத்துல எல்லாரும் வந்து குதூகலமாக சந்தோஷமாக நின்று அந்த பொழுதுகளை கழிக்கணும். அதுக்கு எல்லா இடத்துலேருந்து மக்கள் வந்து திறந்த வழியில் நிகழ்வு நடக்கும், மற்ற பக்கம் ப்ரொமோஷன் நடக்கும் அப்படின்ட்டு எல்லா விடயத்தையும் பார்த்து மக்கள் வர வேணும். எங்களுடைய இனம் ஒரு இடத்துல கூடுறது பெருமையாக இருக்கும்.
அதாவது இந்த தமிழர் திருவிழாவில் வந்து எல்லா, அதாவது விளையாட்டுக் கழகங்கள் சரி, அமைப்புகள் சரி, எல்லாரும் இதில் கலந்து கொள்ளலாம். உங்களோட நிகழ்வுகளை கூட நீங்கள் இதில் எங்களுக்கு தரலாம். ஏனென்று சொன்னால் இது ஒரு தமிழர் திருவிழா, பிரான்சில் நடைபெறும் ஒரு பிரமாண்டமான தமிழர் திருவிழா. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
France நாடாளுமன்றத்தின் முன்னாள் தலைவர் லூயி மோமாஸ் காலமானார். France தேசிய சட்டமன்றத்தின் முன்னாள் தலைவரும் போக்குவரத்து துறையின் முன்னாள் அமைச்சராகவும் அத்துடன் விவசாய துறையின் முன்னாள் அமைச்சராகவும் திகழ்ந்த லூயி மோமாஸ் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் காலமானார் என ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை அன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. லூயி மோமாஸ் France குடியரசுத் தலைவர் பிரான்சுவா மெத்ரோ அவர்களின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவராக விளங்கியிருந்தவர். France நாட்டின் மித்ரோனிசத்தின் ஒரு வரலாற்று பிரமுகரை நாடு இழந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று முதல் எண்பத்தாறு வரை France தேசிய சட்டமன்றத்தின் முன்னாள் சோசலிஸ்ட் தலைவர் லூயி மோமாஸ் அவர்களுக்கு அரசியல்வாதிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவுக்கு வந்துவிட்டன. பிரெஞ்சு அரசியல் விளையாட்டுக்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நாட்டின் செயல்முறை பிரதமர் யார் என்பதற்கான கேள்விக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நாட்டின் குடியரசுத் தலைவர் செயன்முறை பதில் எதனையும் வழங்கவில்லை. ஒலிம்பிக் ஓய்வு பெற்றுவிட்டது. France இப்பொழுது அதன் அரசியல் நெருக்கடியை சரி செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் பிரெஞ்சு அரசியலை இடைநிறுத்தி வைத்திருந்தது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஒலிம்பிக் விளையாட்டுகள் நிறைவடைவதற்கு முன்பு தனது காபந்து அமைச்சர்களுக்கு பதிலாக ஒரு புதிய அரசாங்கத்தை நியமிக்கப் போவதில்லை என்று உறுதியளித்திருந்தார். கடந்த இரண்டு தசாப்தங்களாக பிரான்சில் ஒரு புதிய பிரதமர் நியமனம் ஒப்பீட்டளவில் சில விளைவுகளை கொண்ட ஒரு முடிவாகும். ஏனெனில் அதிகார சமநிலை குடியரசுத் தலைவருக்கு ஆதரவாக இருந்தது. மேக்ரோ France நாடாளுமன்றத்தில் ஆளும் பெரும்பான்மைக்கு மிக குறைவாக இருப்பதால் நாட்டை ஆட்சி செய்வதற்கு இப்பொழுது சரியான பிரதமரை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. மேக்ரோ நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் நேரடி வெற்றியை ஒப்புக்கொள்ளவில்லை. ஸ்திரத்தன்மையுடன் ஆட்சி செய்ய புதிய சட்டமன்றத்தில் மிக குறைவான இடங்களை பெற்றுள்ளதாக அவர் வாதிடுகிறார். அதற்கு பதிலாக மற்றைய ஐரோப்பிய நாடுகளின் மாதிரியில் கூட்டணியை அமைக்குமாறு எமானுவேல் மேக்ரோ அழைப்பு விடுத்துள்ளார். France ஆப்பிரிக்க வீரர்களின் தியாகம் பற்றி எதையும் மறக்கவில்லை என்று புரொவென்ஸில் தரை இறங்கியதன் எண்பதாவது ஆண்டு நினைவேந்தலின் பொழுது குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கூறியுள்ளார். மூன்று வீரர்களுக்கு லெஜியோன் தோன விருதை வழங்கிய குடியரசுத் தலைவர் வியாழக்கிழமை இராணுவத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். புரொவென்ஸில் தரை இறங்குவதில் பங்கேற்ற ஆப்பிரிக்க வீரர்களுக்கு எமானுவேல் மேக்ரோ ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை அன்று அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்.
இந்த வீரர்களின் தியாகங்களை France மறந்துவிடவில்லை என தெரிவித்த அவர், முன்னாள் பிரெஞ்சு காலனித்துவத்தில் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் அதிகமானோர் புரொவென்ஸை விடுவிக்க போராடிய போராளிகளை குறிப்பிடும் வகையில் அரசு தலைவரை வாழ்த்தியுள்ளனர். புரொவென்ஸில் தரையிறங்குதல் எண்பதாவது ஆண்டு நினைவேந்தலின் பொழுது தேசிய இராணுவத்தின் போராளிகளின் தைரியத்திற்கு எமனுவல் மேக்ரோ வணக்கம் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஆகஸ்ட் பதினான்கு முதல் பதினைந்து வரை இரவில் புரொவென்ஸில் தரையிறங்கிய பொழுது ஆப்பிரிக்காவின் இராணுவம் ஆற்றிய பங்கை எடுத்துக்காட்டி பிரெஞ்சு நாட்டு தலைவர் நினைவு கூர்ந்தார். தேசத்தின் இன்றியமையாத நலன் தங்களை பிரெஞ்சுக்காரர்கள் என்று அங்கீகரிப்பவர்கள் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் எமனுவல் மேக்ரோ எடுத்துக் கூறியுள்ளார். திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோஃப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர் தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உலகில் மக்களை பயப்பீதிக்குள் உறைய வைக்கும் மற்றொரு தொற்று பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. குரங்கு அம்மை பாக்ஸ் தொற்று நோய் தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு அதன் உயர்ந்த அளவிலான உலகளாவிய எச்சரிக்கையை முன்வைத்திருக்கின்றது. பல வாரங்களாக ஆப்பிரிக்க கண்டத்தில் குரங்கு அம்மை எம்பாக்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த தொற்றுக்கள் அதிகரித்து வந்தன. வைரஸின் புதிய மாறுபாடு முன்னையதை விட மிகவும் ஆபத்தானது, பரவக்கூடியது. இதனால் நோய் பரவுவதற்கான அச்சத்தை எழுப்பியிருக்கின்றது. உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் டபிள்யூ ஹெச் ஓ இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதனோம் சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் இருந்து இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த நிலைமை சர்வதேச கவலைக்குரிய பொது சுகாதார அவசர நிலை என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதன் பரிமாற்றத்தை தடுக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்து உயிர்களை காப்பாற்றும் பொருட்டு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது அனைவரையும் கவலை கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த வைரஸ் முதன் முதலில் மனிதர்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொங்கோ ஜனநாயக குடியரசில் கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிக்குள் டபிள்யூ ஹெச்ஓவால் ஒரு லட்சம் தொற்றுக்கள், நூற்று நாற்பது இறப்புகளுடன் இந்த தொற்று நோய் பற்றிய விவரங்கள் உலக நாடுகளில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. வேக கட்டுப்பாட்டை மீறி செலுத்தப்பட்ட வாகனம் வீதியில் சென்ற நால்வர் மீது மோதியுள்ளது. இந்த வாகனம் கட்டுப்பாட்டை மீறி பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகஸ்ட் பதினான்கு புதன்கிழமை அன்று இந்த சம்பவம் Paris ஒன்றில் நிகழ்ந்திருக்கின்றது. கடமையில் இருந்த போலீசார் குறிப்பிட்ட வாகனத்தை தடுத்து நிறுத்த முயன்றார்கள். ஆனால் வாகனம் தொடர்ந்து வேகமாக பயணித்து சென்றுவிட்டது. வீதியில் சென்ற நான்கு பேர் மீது மோதியுள்ளது. குறிப்பிட்ட வாகன சாரதி பின்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.